எங்க அண்ணன் தேவையான விஷயம் மட்டும் தான் காதுல விழும்.
சூப்பர் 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 படம் நல்லா இருந்தது. நல்லா இருந்தது படம்.
அப்பா பையன் காம்பினேஷன் பிடிச்சிருந்தது.
சூப்பர் சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருக்கும்.
சூப்பர்.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkalcinema viewers. இன்னைக்கு எபிசோட் சினிமா நியூஸ்ல ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் பார்க்க போறோம். அதில் ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா bigil படத்தை பத்தி நியூஸ் தான். செகண்ட் நியூஸும் அதே தான். ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ் பத்தி தெரியுமா உங்களுக்கு?
சொல்லுங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thalapathy sixty three Bigil படம் கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இதில் வந்து vijay நடிச்சிருக்காங்க. Vijay கூட Nayanthra, யோகி பாபு, கதிர்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பட்டாளமே இருக்கு. அண்ட் இந்த படம் ஒரு ஃபுட்பால் பேஸ் பண்ணி படம் தெரியும்ல உங்களுக்கு.
எஸ்.
ஸோ இதில் என்ன விஷயம் அப்படின்னா, பொதுவாகவே வந்து தளபதியோட டெடிகேஷன் வேற லெவலில் இருக்கும்.
ம்.
ஏதாவது ஒரு விஷயம்னா அது எப்படி பக்காவாக பண்ணுவார்.
கண்டிப்பா.
டான்ஸும் அப்படிதான், பாட்டும் அப்படிதான், அந்த மாதிரி தான் இருப்பாரு. சரி, இப்போ ஃபுட்பால் அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஃபுட்பாலுக்கான ப்ராக்டிஸ்லாம் எடுத்திருப்பாங்கல்ல, அந்த வகையில் இந்த படம் பார்க்கும்போது thalapathy நிஜமாமே ஃபுட்பால் பிளேயர் தான் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குமோ, அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து பண்ணியிருக்காராம். ஸோ அதுக்காகவே ட்ரைனிங்லாம் போயிட்டு தன்னை வருத்தி பயங்கரமாக பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. ஏன் அப்படின்னா ஒரு நார்மல் ஃபுட்பால் பிளேயரா நம்ம வந்து ப்ளே பண்ணாலே கண்டிப்பா நிறைய விஷயம் நோட் பண்ணுவோம். இதுல வந்து கோச்சா இருக்கும்போது இன்னும் நிறைய டீட்டெயில்டான விஷயங்கள்லாம் நோட் பண்ண வேண்டியிருக்கும்.
எஸ், ஆமாம்,
ஸோ எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமா பண்ணியிருக்காரு அப்படின்னு வந்து சினிமா வட்டாரத்தில் பேசிட்டு இருக்காங்க.
எஸ். இதில் ஒரு ஐடி கார்டு வேற வந்துரு பார்த்தீங்களா?
இன்னொரு முக் ஆ அந்த ஐடி கார்டு மைக்கேல் சி அப்படின்னு சொல்லி
நான் பார்த்து சொல்கிறேன். ஆமாம், பயங்கரமான ஐடி கார்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் டீம் ஒஃபிஷியல் அப்படின்னு போட்டு senior women's national football championship அப்படின்னு போட்டு கீழே வந்து நேம் மைக்கேல், டீம் தமிழ்நாடு, ஐடிலாம் போட்டிருக்காங்க, ஹெட் கோச் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஃபோட்டோ வந்து போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதை தொடர்ந்து நெக்ஸ்ட் என்ன தெரியுமா?
ம்
இப்போ நீங்கள் வந்து உங்களோட ஃபேவரட் ஹீரோ கூட ஃபோட்டோ எடுத்துட்டீங்க, என்ன பண்ணுவீங்க?
ஃபோட்டோ எடுத்தேன்னா வீட்டில் வந்து மாட்டிப்பேன், அப்படி இல்லைன்னா வால்பேப்பராக வைப்பேன், அந்த மாதிரி வைப்பேன். ஆமாம்.
ஆ ஸோ ஒரு ஆர்டிஸ்டே வந்து இன்னொரு ஆர்டிஸ்ட் ஃபேவரட் ஆர்டிஸ்ட் கூட ஃபோட்டோ எடுத்து வால்பேப்பராக வச்சிருக்காங்க. செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு.
ஸோ யார் அது?
பாக்யராஜோட பையன் சாந்தனு என்ன பண்ணிருக்காருன்னா, thalapathy ரீசெண்டாக மீட் பண்ணிருக்காரு.
ஓ
அண்ட் நிறைய இடத்துல அவரும் சொல்லியிருக்காரு, thalapathy வந்து இவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, thalapathy கூட எடுத்த ஃபோட்டோ வால்பேப்பராக வச்சிருக்காரு.
ஸோ அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, இது ஆக்சுவலி ஃபோட்டோ வைக்கிறது அப்படின்றது சாந்தனுன்னு கிடையாது. நிறைய ரசிகர்கள் இருக்காங்க, நானும் ஒரு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்சது யாரோ அவங்க வந்து லவ்வராக இருக்கலாம், ஆர்டிஸ்டாக இருக்கலாம், ஆ எஸ் அந்த மாதிரி இருக்கலாம்.
இந்த ஆர்டிஸ்ட் பண்றதுனால அது கொஞ்சம் நியூஸ் ஆகுது, நம்ம பண்ண நியூஸ் ஆகாது, அவ்வளோதான்.
ஸோ நிறைய ரசிகர்களும் வந்து வச்சு தான் இருக்காங்க. அவங்களையும் கொஞ்சம் இது காமிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி. இன்னொரு விஷயமும் என்ன தெரியுமா, அந்த ஃபோட்டோ வைரல் ஆனது முக்கியமான காரணம் என்ன தெரியுமா, தளபதியோட ரீசெண்ட் லுக் இதுதான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கு.
என்ன? ஆ எஸ்,
அதுதான் வைரல் ஆனது காரணம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஸோ அதை தொடர்ந்து வந்து thalapathy வந்து ஒவ்வொரு படத்துக்குமே அவர் கெட்ட மாதிரி நடிச்சிட்டே இருக்காரு. அடுத்த படம்.
ரொம்ப அழகா இருக்காரு. ஸோ லோகேஷோட படம் தான் thalapathy sixty ஃபோர்ல எப்படி இருக்க போற அப்படிங்கறத பார்த்தா தான் தெரியும். அவ்வளோ க்யூட்டா இருப்பாரு, அது மட்டும் எனக்கு தெரியும். ஸோ thalapathy fans எல்லாம் இருக்கீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அண்ட் bigil பட்டனை தாங் தட்டிடுங்க. Until then, tata, take care from Milan Swathi Krishnan.
Kalakkal cinema ticket கான்டெஸ்ட்டில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க. ஸோ அதுவும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட லக்கி வினர் யார் அப்படின்னா, இதே மாதிரி நீங்களும் லக்கி வினர் ஆகணும் அப்படின்னா kalakkal cinema videos ரெகுலராக பாருங்கள். கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள், ஃபன் பண்ணுங்கள்.